ஒரு குடும்பத்தில் நம்மளை ஒரு குழந்தைய பெற்றெடுத்து அப்பா அம்மா நம்மளை வளர்ப்பாங்க. நம்மளும் சின்ன பிள்ளையிலேருந்து படித்து வளர்ந்து ஒரு ஆளாக வருவோம். அப்புறம் ஏதோ ஒரு வேலை பார்க்கணும், ஏன்னா வேலை பார்த்தா தான் நம்மளும் குடும்பத்தை ஓட்ட முடியும் அப்படின்னு ஏதோ ஒரு வேலைக்கு போவோம். வேலைக்கு போனதையும் சரி, வேலை ஏதோ ஒரு வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ, கவர்மெண்ட் வேலையோ தனியார் வேலையோ, ஏதோ அன்னன்னைக்கு நம்ம குடும்ப செலவுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையை பார்த்து தான் ஆகணும். அதனால் அப்புறம் திருமணம் வந்துடும். திருமணம் வந்து இதையும் திருமணம் நடக்கும். எல்லாமே கூப்பிட்டு சொந்த பந்தத்தை கூப்பிட்டு திருமணம் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் குழந்த பிறக்கும். குழந்த பிறந்தையும் ஆண் பிள்ளை பிறந்துட்டா ஒரே சந்தோஷம், குதூகலம் தான். ஆனால் ஆம்பளை பிள்ளை பிறந்தா சிலர் ஏய் எனக்கு கொல்லி புள்ள பிறந்துட்டான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த காலம், அது மாதிரிலாம் இப்போ நினைக்க முடியாது. நீ வாடா பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டுருவான், அவ்வளோதான். குழந்த பிறந்துருச்சா ஆண் பிள்ளையா இருந்தால் அப்போவே பாருங்கள் மல்லாக்க படுத்துக்கிட்டு இப்படி இப்படி காமிக்கும், பார்த்துக்கிட்டிங்களா? அப்போல்லாம் ஏய் உன்னை உதப்பட்டான்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? அது அப்பா அம்மாலாம் ஒன்றா உதப்பட அர்த்தம். ஆண் பிள்ளைய பற்றி சும்மா சாதாரண நினைக்காதீங்க. ஆண் பிள்ளையானாலும் சாண் பிள்ளைம்பாங்க. அது நம்மளை ஆட்டி இழுத்து போடும். எங்கே இருந்தாலும் நாங்கள் போகிறேன், நான் அப்புறம் தான் போயிட்டு வருவேன், நான் 12 மணிக்கு தான் வருவேன், இப்போ வர முடியாது அப்படின்னு சொல்லுவான். ஆனால் பொம்பளை பிள்ளைங்க தான் அப்படி இல்லை, எப்போவுமே வீட்டிலேயே தான் இருக்கும். ஏன்னா இவன் நாலும் தெரிஞ்சவங்க, நாலு பக்கம் போவான், ஒருத்தனும் ஒன்றும் கேட்கவே முடியாது, சும்மா துணிச்சலோடு இருப்பான். அது மட்டும் இல்லை, துணிச்சலோடு இருந்து அங்கங்கே சுற்றி பிடிச்சி ஊர் போய் இழுத்துக்கிட்டு வந்துடுவான். இதில் ஒரு சிக்கல் இருக்குது. வந்துட்டு அப்புறம் நம்ம போய் நின்று, அப்பா அம்மா போய் நின்று அதுக்கு வந்து சரிங்க இதுமாரி என் பையன் இதுமாரி செய்ய மாட்டான் அப்படின்னு நம்ம போய் அங்கே போய் கேட்டாகணும். ஆனால் சுத்த போயிட்டான்னா எப்போ வாரான்னு சொல்ல முடியாதுங்க, அப்படி வந்துடும். படுத்துக்கிட்டு படுத்து அதான் ஒரு வேளை காப்பாடு சொன்னேன்ல, ஒரு விஷயம் அது பாராட்டப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த மாமனாருக்கும் மருமகளுக்கும் சண்டையே வராது. எங்கேயா இருந்தாலும் எங்கேயாலும் போய் பாருங்கள், 50 குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் தான் மாமனார் மருமகள் சண்டை இருக்கும், வேறு எல்லாமே சண்டையே இருக்காது. ஆனால் மாமியார் மருமகள் சண்டை கிட்டத்தட்ட நிறையா இருக்கும். ஏன்னா பொம்பளைங்களுக்கு கொஞ்சம் வாய் அதிகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாய் அதிகம்தான், அது சண்டை வந்துடும். ஆனால் இதில் வந்து சண்டையே வராது. அதை நீங்கள் பார்த்துக்கங்க. ரொம்ப நாட்டாமல் பண்ணிக்கிட்டே இருப்பான். டேய் நான் பார்த்துக்கிறேன்னா எதாக இருந்தாலும் எந்த இதாக ஏய் நான் உடனே கிளம்பி ஓடிடுவான். யாரோ பையங்க கூப்பிட்டா உடனே கிளம்பி ஓடிடுவான். அந்தளவு துணிச்சல் இருக்குது பசங்களுக்கு. ஆனால் பொம்பளை பிள்ளைங்க கொஞ்சம் அமைதியான பிள்ளைங்க தான். அம்மா சரிம்மா சரி வேலை வேலை பொம்பளை பிள்ளைங்க எல்லாமே செய்யும். ஆனால் பசங்க நாங்கள் போகிறேன் நீ அதை பார்த்துக்க அப்படின்றவாங்க. இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பசங்க கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லது. ஏன்னா நல்ல பேர் கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து சில சிக்கல் வந்து சேர்ந்துடும். அதை பார்த்துக்கங்க. நல்லா படித்து நல்ல முறையோடு நல்லா குடும்பத்தை நடத்த வழிவகை செஞ்சுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.